Bismillah Arabic academy. வீட்டில் இருந்தபடியே குர்ஆனை அரபு மொழியில் படித்து புரிந்து கொள்ள வேண்டுமா? முஸ்லிம் மற்றும் முஸ்லிம் அல்லாதவர்கள், ஆண்கள் பெண்கள், வயது வரம்பு கிடையாது, கல்வி தகுதி தேவையில்லை. திறமை வாய்ந்த அனுபவமிக்க ஆசிரியர்களை கொண்டு வகுப்புகள் நடத்தப்படுகிறது. மூன்றே மாதத்தில் குர்ஆனை சிறந்த முறையில் கற்றுத்தரப்படும். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
Uttar Pradesh அரசியல்ல யாருமே எதிர்பார்க்காத ஒரு திருப்பம் இப்ப நடந்திருக்குது. akhilesh yadav நேரடியாவே இப்ப களத்துல இறங்க ஆரம்பிச்சிருக்கிறாரு. இதனால uttar Pradesh ல இருக்கக்கூடிய ஆளு பெல்ட், அந்த ஆளு பெல்ட் முழுக்க பாஜகவை அடிச்சு விரட்டக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்குது. இப்போ சமீபத்துல தான் uttar Pradesh ல அங்க இருக்கக்கூடிய rajput சமூகத்தை சேர்ந்த மக்கள் வந்து ஒரு மகா பஞ்சாயத்து ஒன்று நடத்தினாங்க. அதுல பாஜகவுக்கு நம்ம ஓட்டு போடக்கூடாது, பாஜகவுக்கு எதிராக யாருக்கு ஓட்டு போடணும் அப்படிங்கும் போது எந்த தொகுதியில யாருக்கான வெற்றி வாய்ப்பு இருக்குதோ, பாஜகவுக்கு நல்ல டஃப் கொடுக்கக்கூடிய ஒரு வேட்பாளர் யாரோ அந்த வேட்பாளருக்கு எல்லா rajput சமூகத்தை சேர்ந்த எல்லாருமே ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லி அந்த பஞ்சாயத்துல ஒரு முடிவு எடுத்தாங்க. அந்த அடிப்படையில இந்திய கூட்டணியும் என்ன செய்யறாங்கன்னா, இன்னைக்கு uttar Pradesh முழுக்கவே ஒவ்வொரு வேட்பாளரை களம் இறக்கும் போதுமே ரொம்ப தரமான வேட்பாளர்களா களம் இறக்குறாங்க. இந்த தரம் எந்த அளவுக்கு இன்னைக்கு பெரிய அளவுக்கு ஆகி போச்சுன்னா, அகிலேஷ் யாதவே டைரக்டா வந்து களத்துல இறங்க ஆரம்பிச்சாரு. akhilesh yadav முன்னாள் முதலமைச்சரா இருந்தார், ஒரு முதலமைச்சர் வேட்பாளர். அவரு இன்னைக்கு ஒரு எம்பி வேட்பாளரா வந்து களத்துல நிற்கும் போதுதான் டோட்டல் ஆளு பெல்ட் முழுக்கவே இன்னைக்கு அதிர்ந்து போய் கிடக்குது. அதாவது நம்ம Tamil நாட்டுல முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவரு வந்து ஒரு எம்பி வேட்பாளரா நின்றா எப்படி அந்த தேர்தல் பெருசா பார்க்கப்படுமோ, எப்படி அது திமுக சாதகமா திரும்புமோ, அந்த மாதிரி இன்னைக்கு akhilesh yadav uttar Pradesh ல ஒரு எம்பி வேட்பாளரா வந்து கலந்து களம் இறங்கி இருக்கும் போது இது டோட்டலா வந்து samajwadi க்கு ஒரு பெரிய ஒரு அலையை ஏற்படுத்தி கொடுத்திருக்குது. இப்ப நம்ம ஊர்ல எப்படி கொங்கு பெல்ட், கொங்கு சமூக மக்கள் இருக்க அதிகமா இருக்கக்கூடிய இடம் கொங்கு பெல்ட்னு சொல்லுவோமோ, அந்த மாதிரி uttar Pradesh ல ஆளு பெல்ட்னு இருக்கு, உருளைக்கிழங்கு பெல்ட்னு சொல்லுவாங்க. அந்த ஆளு பெல்ட் முழுக்கவே akhilesh yadav களமிறங்கினதால அது இந்திய கூட்டணிக்கு பெரிய ஒரு ஆதரவு கொடுத்திருக்கு, பாஜகவுக்கு ஒரு பெரிய அடியை கொடுத்திருக்குன்னே சொல்லணும். இப்போ akhilesh yadav பொறுத்த வரைக்கும் அவரு uttar Pradesh உடைய கன்னோஜ் தொகுதியில நிக்கிறாரு. இந்த கன்னோஜ் தொகுதி அப்படிங்கிறது அது samajwadi கட்சியோடைய ஒரு கோட்டைன்னு சொல்லலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்குமே அங்க முழுக்க samajwadi யோட ஒரு கோட்டை. முலாயம் சிங் யாதவ் அவரு அவரோட தொகுதி அது. ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் அவங்களோட கோட்டை. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல மட்டும்தான் அங்க பிஜேபி ஜெயிச்சாங்க. அது காரணம் என்னன்னா, அப்ப காங்கிரஸ் தனியா samajwadi தனியா அப்படி ஓட்டு பல கூறா பிரிஞ்சதால அந்த ஒரு தேர்தலில் மட்டும் அங்க பிஜேபி ஜெயிச்சாங்க. இப்ப அதே கன்னோஜ் தொகுதி அவங்களோட கோட்டையிலேயே போய் இன்னைக்கு akhilesh yadav நிக்கிறாரு. அதே மாதிரி இன்னும் அங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு வேட்பாளர்களோட தேர்வை பாருங்க. அங்க uttar Pradesh ல இருக்கக்கூடிய மெயின்பூரின்னு சொல்லக்கூடிய ஒரு தொகுதி, அங்க பிஜேபியில ஒரு முக்கியமான எம்எல்ஏவை இன்னைக்கு எம்பி ஆக்கி அங்க எம்பி தேர்தலுக்கு நிக்க வைக்கிறாங்க. அந்த மெயின்புரி தொகுதியில akhilesh yadav அவருடைய மனைவி டிம்பிள் அவரு அந்த இடத்துல களம் இறக்கி வச்சிருக்கிறாரு. அதே மாதிரி பக்கத்துல இருக்கக்கூடிய அம்ரோஹா தொகுதி, இந்த அம்ரோஹா தொகுதியில தானிஷேலி அந்த இடத்துல களம் இறக்கி இருக்கிறாங்க. அப்ப எல்லா இடங்கள்லயுமே ஒரு பிரபலமான வேட்பாளர்கள், பிரபலமான முகம், இவங்க நின்றா ஜெயிக்கலாம் அப்படியாப்பட்ட ஆட்களை இன்னைக்கு களம் இறக்கி இருக்கிறாங்க.
இது எல்லாத்தோட பெரிய ஹைலைட் அடுத்து எதிர்பார்க்கறது என்னன்னா, uttarpradesh ல இருக்கக்கூடிய amethi தொகுதி, raebareli தொகுதி, இது ரெண்டுமே காங்கிரஸுடைய கோட்டை. இந்த ரெண்டு இடங்கள்லயுமே priyanka gandhi, rahul gandhi ரெண்டு பேருமே நிப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. raebareli வழக்கமா soniagandhi ஜெயிக்கக்கூடிய ஒரு இடம். இப்ப soniagandhi அவங்க வயசாயிருச்சுன்னு சொல்லி அவங்க ஒதுங்கிட்டதால அந்த இடத்துல priyanka gandhi நிப்பாங்க அப்படிங்கறதா இப்ப கடைசி அந்த முடிவு தான் வரும்னு எல்லாராலையும் எதிர்பார்க்கப்படுது. amethi தொகுதியில போன தேர்தலில் rahul gandhi அங்க ஸ்மிருதி இரானி கிட்ட வெறும் ஒரு ஐம்பதாயிரம் ஓட்டுல தோத்து போனாரு. அதுக்கு காரணமும் samajwadi தனியா இவங்க தனியா அப்படி ஓட்டு பிரிஞ்சதுக்கு தான் காரணம். அப்ப இந்த இடத்துல இந்திய கூட்டணி சார்புல rahul gandhi amethi தொகுதியில நிக்கணும் தான் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. நின்று ஸ்மிருதி இரானியை தோக்கடிக்கணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்ப்பு. அப்போ akhilesh yadav, அவருடைய மனைவி தானிஷ் அலி, rahul gandhi, soniagandhi சொல்லி இப்படி எல்லாருமே பிரபலமான முகங்கள் வந்து uttarpradesh ல கால் பதிக்கிறதால uttarpradesh இன்னைக்கு முழுக்க இந்தியா கூட்டணி பக்கம், இந்தியா அந்த uttarpradesh கவனமே இந்தியா கூட்டணி பக்கம் திரும்பி போயிருக்குது. இப்படி பாஜகவுடைய கோட்டை அந்த uttarpradesh, அங்கேயே இன்னைக்கு இந்த இந்தியா கூட்டணிக்கு இவ்வளவு பெரிய ஒரு ஆதரவு வரவேற்பு கிடைச்சிருச்சு, எல்லா மக்களோட கவனமும் இந்தியா கூட்டணி பக்கம் திரும்பிருச்சுன்னு தான் இன்னைக்கு பாஜகவால அதை பொறுத்துக்க முடியல. மோடி இன்னைக்கு பிரச்சாரத்துல போற இடமெல்லாம் கதறாரு. போற இடமெல்லாம் என்ன சொல்றாருன்னா, தோ ஷஹசேத் அப்படின்னு அங்க பிரச்சாரத்துல இந்தியில போய் பேசுறாரு. தோ ஷஹசேஸ் அப்படின்னா ரெண்டு இளவரசர்கள் இன்னைக்கு ஒண்ணு சேர்ந்துட்டாங்களா அப்படின்னு சொல்லி அந்த akhilesh yadav rahul gandhi ஒண்ணு சேர்ந்ததை ரெண்டு இளவரசர்கள் அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்றாரு. அதே மாதிரி தோ லடுக்கான்கா ஜோடி அப்படிங்கிறாரு. இவங்க ரெண்டு பேருமே இன்னைக்கு ஜோடி சேர்ந்திருக்கிறாங்க, இந்த தோத்து போகக்கூடிய இந்த ஜோடிக்கா நீங்க வாக்களிக்க போறீங்க அப்படின்னு சொல்லி மோடி போற இடமெல்லாம் இவங்களை கிண்டல் பண்ணி விமர்சனம் பண்ணி பேசக்கூடிய காட்சியை பார்க்க முடியுது. அந்த அளவுக்கு இன்னைக்கு பாஜகவுடைய அடிமட்டமே uttarpradesh ல ஆடி போயிருக்குது. இந்த தோ லடுக்கான்கா ஜோடின்னு மோடி கிண்டல் பண்றாரு. இந்த தோல்வி அடைந்த சிறுவர்கள் தான் உங்களை வளர்ச்சி பக்கம் கொண்டு போவாங்க நீங்க நினைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி மோடி கிண்டலா பிரச்சாரம் பண்றாரு. ஆனா இன்னைக்கு அந்த தோ லடுக்கான்கா ஜோடி இருக்கிறாங்களே, அவங்க தான் பாஜகவை கதற விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. பாஜக மலை மாதிரி நம்பி இருக்கக்கூடிய ஓபிசி சமூகத்துடைய ஓட்டு. இப்போ ஓபிசி சமூகத்துடைய ஓட்டு நம்ம பார்த்தோம்னா சிஎஸ்டிஎஸ் ஓட ரிப்போர்ட் படி ரெண்டாயிரத்தி ஒன்பது தேர்தல் நேரத்துல ரெண்டாயிரத்தி ஒன்பது வரைக்கும் பாஜகவுக்கு பதினேழு சதவீத ஓபிசி மக்கள் மட்டும்தான் ஓட்டு போட்டிருக்கிறாங்க. ஆனா அதுவே ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுடைய தேர்தல் கணக்குப்படி பார்த்தோம்னா ஓபிசி சமூகத்தை சேர்ந்த நாற்பத்தி ஏழு சதவீத மக்கள் பாஜகவுக்கு ஓட்டு போட்டிருக்காங்க. அப்ப மிகப்பெரிய ஒரு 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 ஓட் பேங்க் பாஜகவுக்கு கிடைச்சிருக்குது. அப்ப இந்த ஓட் பேங்கை தான் இன்னைக்கு இந்திய கூட்டணி குறி வச்சிருக்காங்க. சரி, இந்த ஓட் இத்தனாயிரம் மக்கள் உங்களுக்கு ஓட்டு போட்டிருக்காங்களே, அவங்களோட நலனுக்கு நீங்க என்ன செஞ்சீங்க? அந்த மக்களோட ஓட்டை மட்டுமே வாங்கினீங்களே தவிர அவங்க வாழ்க்கைக்கான எந்த ஒரு வழியோ, அவங்க கல்விக்கோ, அவங்க வேலை வாய்ப்புக்கோ எந்த ஒரு ஏற்பாடுமே செய்யல அப்படிங்கிற அந்த சூத்திரத்தை கையில எடுத்தாங்க akhilesh yadav. பொதுவாகவே அகிலேஷ் யாதவுக்கு uttarpradesh ல ஓபிசி சமூகத்துடைய ஓட்டு முழுக்கவே samajwadiக்கு வந்து சேர்ந்துரும். இருந்தாலும் அந்த ஓபிசி சமூக மக்கள் கிட்ட போயிட்டு samajwadi பிரச்சாரம் பண்றாரு. இந்த ஓபிசி சமூகத்துக்கு இவங்க ஆக்கப்பூர்வமான எந்த ஒரு காரியமும் செய்யல, வெறும் வாய் மட்டும்தான் பேசுறாங்களே தவிர இந்த சமூகத்தான முன்னேற்றத்துக்கு எதுவுமே செய்யலன்னு சொல்லி akhilesh yadav uttarpradesh முழுக்க ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்திட்டு இருக்கிறாரு.
அந்த பக்கம் tejashwi yadav tejashwi yadav பீகார் முழுக்க போய் பயணம் செஞ்சு ஓபிசி சமூகத்துக்கு பாஜக எதுவுமே செய்யல, இன்னைக்கு வேலை வாய்ப்பு இல்லாம எத்தனை கோடி இளைஞர்கள் இன்னைக்கு கஷ்டப்பட்டு இருக்காங்க, அதுல ஓபிசி சமூகத்தை சேர்ந்தவங்க தான் அதிக அளவுல இருக்கிறாங்க. அப்போ இந்த சமூகம் இன்னைக்கு வேலை இல்லாம வாழ்வாதாரம் எல்லாம் கஷ்டப்படுறாங்கன்னா அதுக்கு பாஜக தான் காரணம், உங்களை வெறும் ஓட்டு வங்கியா மட்டும் தான் அவங்க பாக்குறாங்கன்னு சொல்லி அவரு பீகார்ல ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துறாரு. இதையெல்லாம் தாண்டி rahul gandhi டோட்டல் இந்தியா முழுக்கவே இந்த ஓபிசியோட பிரச்சனையை கொண்டு போறாரு. சாதிய வாரி கணக்கெடுப்பு எடுக்கணும், நாங்க ஆட்சிக்கு வந்தா சாதிய வாரி கணக்கெடுப்பு எடுப்போம் அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா அந்த சாதிய வாரி கணக்கெடுப்பு எடுக்கப்பட்டுச்சுன்னா எந்த சமூகம் இன்னைக்கு அதிக அளவுல எல்லாமே அனுபவிச்சுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற உண்மை புரிஞ்சிடும். அப்ப பெரும்பான்மையா இருக்கக்கூடிய இந்த ஓபிசி சமூகம் இங்க எந்த ஒரு அவங்களுக்கான நலத்திட்டமோ அவங்களுக்கான அடிப்படை உரிமையோ போய் சேரல அப்படிங்கிறது புரிஞ்சிடும். அதனாலதான் இந்த சாதிய வாரிய கணக்கெடுப்பை பார்த்தாலே பாஜக பயந்துட்டு இருக்காங்க. இதை தான் rahul gandhi முன்னாடி வைக்கிறாரு. நாங்க ஆட்சிக்கு வந்தோம்னா ஓபிசிக்கான அதாவது ஜாதிய வாரி இடஒதுக்கீடு கணக்கெடுப்பு நாங்க எடுப்போம் அப்படின்னு ஒரு குறிப்பீடு வைக்கிறாரு. அதே மாதிரி rahul gandhi ஒரு பிரஸ் மீட் முடுக்கும் போது கூட அங்க இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த நிருபர்களையும் கேட்கிறாரு, நீங்க நூத்துக்கணக்கான நிருபர்கள் இங்க இருக்கிறீங்க, உங்கள ஓபிசி சமூகத்தை சேர்ந்தவங்க எத்தனை பேர் இருக்காங்க கை தூக்குங்க அப்படின்னு கேட்டாரு. அதுல ஒருத்தர் கூட கையை தூக்கல. நீங்க உயர் சாதியை சேர்ந்தவங்க எத்தனை பேர் இருக்கீங்கன்னு கேட்டோம்னா பல பேர் அங்கிருந்து கை தூக்குனாங்க. அப்ப இதுல இருந்து என்ன புரியுதுன்னா ஓபிசி சமூகத்தை சேர்ந்தவங்களுக்கு கிடைக்க வேண்டிய முறையான எந்த ஒரு அவங்களுக்கான உரிமையும் கிடைக்கப்படல, அதை நாங்க தருவோம்னு சொல்லி அவங்களுடைய தீர்வுக்கான ஒரு வழியை கொண்டு வராங்க தெரியுமா. இதுதான் இன்னைக்கு இந்திய கூட்டணிக்கு மிகப்பெரிய ஒரு வரவேற்பு கிடைச்சிருக்குது. அது இல்லாம பாஜக அடுத்த ஒரு முறை பெரும்பான்மையா ஜெயிச்சாங்க அப்படின்னா அவங்க அரசியலமைப்பு சட்டத்தை மாத்துறது மட்டும் இல்லாம இடஒதுக்கீடு அப்படிங்கிற அந்த கட்டமைப்பை அவங்க உடைச்சிருவாங்க, இடஒதுக்கீடு இல்லாம ஆக்கிடுவாங்கன்னா இன்னைக்கு ஓபிசி சமூகம் உட்பட எல்லாரோட பயமா அதுதான் இருந்துட்டு இருக்குது. ஏன்னா இப்பவுமே பாஜக சேர்ந்த பல எம்பிக்கள் பேச ஆரம்பிச்சிட்டாங்க, நாங்க வந்து நானூறு இடங்கள்ல ஜெயிச்சோம்னா அரசியலமைப்பு சட்டத்தையே மாத்திரும் சொல்லி கர்நாடகா சேர்ந்த ஒரு பாஜக எம்பி பேசுறாரு, uttar pradesh சேர்ந்த பாஜக எம்பி பேசுறாரு, ராஜஸ்தானை சேர்ந்த ஒரு வேட்பாளர் பேசுறாங்க, நாங்க அரசியலமைப்பு சட்டத்தை மாத்தியே தீருவோம்னு சொல்லி ஒரே புடியா நின்றுட்டு இருக்காங்க. அப்ப இவங்க அரசியலமைப்பு சட்டத்தை மாத்தினாங்கன்னா அது முஸ்லீம்களுக்கு மட்டும் எதிராக செயல்படுத்த மாட்டாங்க, கிறிஸ்தவர்களுக்கு மட்டும் எதிராக செயல்படுத்த மாட்டாங்க, அங்க இந்த நாட்டுல இருக்கக்கூடிய மத்த எல்லா இந்துக்களுக்கு எதிராக இந்த இடஒதுக்கீடு கட்டமைப்பை இவங்க நீக்கி விட்டுட்டு இந்துக்களுக்கு எதிராக தான் இவங்க அரசியலமைப்பு சட்டத்தை கொண்டு வருவாங்க அப்படின்னு எல்லாருமே சொல்லப்படுது. காரணம் என்னன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுலயே அரசியலமைப்பு சட்டம் கொண்டு வந்த காலகட்டத்திலேயே ஆர் எஸ் எஸ் உடைய அதிகாரப்பூர்வ பத்திரிகையா இருக்கக்கூடிய ஆர்கனைசர், அந்த ஆர்கனைசர்ல அந்த அரசியலமைப்பு சட்டத்தை பத்தி ஒரு விமர்சனம் எழுதுறாங்க. இந்த அரசியலமைப்புல சரியான முறைப்படி எழுதப்படல, இது எல்லாமே ஆங்கிலேயர்களுடைய வழித்தோன்றல் மாதிரி தெரியுது இந்த அரசியலமைப்பு சட்டம், இதுல மனுநீதியோட சட்டங்கள் இதுல கொண்டு வரப்படல, மனுநீதியோட சட்டங்கள் கொண்டு வந்தாதான் இந்த சட்டம் வந்து முறையான சட்டமா இருக்கும்னு சொல்லி ஆர் எஸ் எஸ் ஓட பத்திரிகை சொல்லுது. அதாவது மனுநீதியோட சட்டம் என்னன்னா ஒரு உயர் சமூகத்தை சேர்ந்த மக்களுக்கு தான் எல்லா வகையான வேலைகள்ல எல்லா வகையான சலுகைகளும் அவங்களுக்கு தான் கிடைக்கணும் அப்படிங்கறத மனுநீதியோட சட்டம். அந்த சட்டத்தை இவங்க கொண்டு வரது துடிப்பாங்க அப்படிங்கிற ஒரு அச்சம் ஏற்படுது. அதே மாதிரி பார்த்தோம்னா இப்ப சமீபத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல ஆர் எஸ் எஸ் உடைய பத்திரிகையா இருக்கக்கூடிய பஞ்சன்யா அப்படின்ற பத்திரிகையில ஆர் எஸ் எஸ் உடைய தலைவர் மோகன் பகவத் அவர் ஒரு வார்த்தை பேசுறாரு. இடஒதுக்கீடுன்ற சட்டம் இருக்குல்ல, இந்த இடஒதுக்கீடு பத்தி ஒரு மறுசீரமைப்பு செய்ய வேண்டியது முக்கியம் அப்படின்னு சொல்லி பேசுறாரு. அப்ப இவங்க டோட்டலாவே இவங்களுடைய கொள்கையே இடஒதுக்கீடு எதிராக இருக்குது. எல்லா சமூக மக்களுக்குமே எல்லா உரிமையும் கிடைக்கணும் அப்படிங்கிற இடஒதுக்கீடுக்கு இவங்க எதிரானவங்க. அப்ப இவங்க நாளைக்கு பெரிய அளவுல ஆட்சிக்கு வந்தாங்கன்னா அரசியலமைப்பு சட்டத்தை மாத்துவாங்க. அந்த அரசியலமைப்பு சட்டம் இடஒதுக்கீடை நீக்கக்கூடிய ஒரு விதத்துல கொண்டு வராங்க அப்படின்னு சொல்லி இந்த எல்லா புரிதலையுமே கொண்டு போய் இன்னைக்கு இந்திய கூட்டணி போய் எல்லா மக்கள்கிட்டையும் பேசுறாங்க. குறிப்பா ஓபிசி சமூக மக்கள் கிட்ட போய் இந்த கருத்தெல்லாம் கொண்டு போய் சேர்க்கிறாங்க பாத்தீங்களா. அதனாலதான் இன்னைக்கு இந்திய கூட்டணிக்கு பெரிய அளவுல ஆதரவு வருது. பாஜக நாளுக்கு நாள் பதறிட்டு கிடக்குறாங்க. அதனாலதான் பார்த்தோம்னா நேற்று பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர் ஒரு மேடையில போய் பேசுறாரு, இல்ல இல்ல நாங்க என்னதான் ஜெயிச்சாலும் அரசியலமைப்பு சட்டத்தெல்லாம் மாத்த மாட்டோம், இடஒதுக்கீடெல்லாம் நாங்க ரத்து பண்ண மாட்டோம்னு சொல்லி அவர் ஒரு மேடையில போயிட்டு பதறி துடிக்கிறத பார்க்க முடியுது. சரி, அப்ப நீங்க அரசியலமைப்பு சட்டத்தை மாத்த மாட்டோம், இடஒதுக்கீடு ரத்து பண்ண மாட்டேன்றீங்களா? அதை ஒரு மூணு எம்பிகள் உங்க கட்சியில இருந்து பேசியிருக்காங்க, நாங்க அரசியலமைப்பு சட்டத்தையே மாத்துவோம்னு சொல்லி ஒரு நாட்டோட சட்டத்துக்கு எதிராக பேசியிருக்காங்க. அவங்க மேல என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? இவ்வளவு பெரிய நாட்டோட சட்டத்துக்கு எதிராக பேசுறீங்க, அவங்கள கட்சி விட்டு தூக்குனீங்களா? கட்சி விட்டு சஸ்பெண்ட் பண்ணீங்களா? ஏதாவது ஒரு தண்டனை அவங்களுக்கு கொடுத்தீங்களா? அதை பத்தி ஒரு கண்டனம் கூட சொல்லல. அப்போ உங்க மனசுல அது இருக்கு அப்படிங்கறத இதை நிரூபிக்கிறீங்க. மொத்தத்துல நல்லா பாருங்க, நாட்டோடைய சட்டத்துக்கு எதிராக பேசுறவங்க மேல எந்த நடவடிக்கை எடுக்கல. பாஜக எடுக்கக்கூடிய நடவடிக்கை என்ன தெரியுமா? ஊழல்வாதிகளுக்கு உரிய அங்கீகாரம் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இப்போ maharashtra வில் இருக்கக்கூடிய அஜித் பவார், சரத்பவார் கட்சியை ரெண்டா உடைச்சிட்டு பாஜக கூட்டணியில வந்து சேர்ந்த ஒரு நபர் அஜித் பவார். அஜித் பவாருடைய மனைவி சுனேக்ரா அவங்க வந்து இன்னைக்கு maharashtra வில் ஒரு எம்பி தேர்தலுக்கான ஒரு வேட்பாளராக அங்க நிக்கிறாங்க. இந்த சுனேக்ரா மேல ஆல்ரெடி இருபத்தஞ்சாயிரம் கோடி ரூபாய்க்கு இருபத்தஞ்சாயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு ஊழல் வழக்கு இருக்கு. அவங்க மேல கேஸ் எல்லாம் ஃபைல் பண்ணப்பட்டு அந்த வழக்கு நிலுவையில இருக்குது. இப்போ அவங்க பாஜக சார்பில் ஒரு வேட்பாளரா நிக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே உடனே அவங்க மேல இருக்கக்கூடிய வழக்கு எல்லாமே ரத்து செய்யப்படுது. அவங்க மேல இருக்கக்கூடிய வழக்கு எல்லாமே இல்ல இல்ல அவங்க மேல வழக்கு ஒரு சந்தேகம் இருந்துச்சு, ஆனா எந்த பிரச்சனையுமே இல்ல, அது ஃபுல்லா இப்ப நாங்க கிளியர் சீட்டு கொடுத்துட்டோம்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு கிளீன் சீட்டு இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. இருபத்தஞ்சாயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு. ஆல்ரெடி அஜித் பவார் அவர் அங்கிருந்து கட்சியை உடச்சி இங்க வர முன்னாடி அஜித் பவார் மேல பல்லாயிரம் கோடி அளவுக்கு ஊழல் குற்றச்சாட்டுகள் இருந்துச்சு. மோடியே maharashtra தேர்தலில் போய் பிரச்சாரம் பண்ணார்னா என்சிபியை பற்றி விமர்சனம் பண்ணும்போது இந்த அஜித் பவாரோட ஊழலை பத்தி தான் பேசுவாரு. மோடி மோடி பல தேர்தலில் பேசியிருக்கிறாரு. ஆனா அந்த அஜித் பவார் பாஜகவோட கூட்டணியில சேர்றதுக்கு சில மாசத்துக்கு முன்னாடி அவர் மேல இருந்த இடி சம்பந்தமான எல்லா கேஸ்லயுமே அவர் பேர் நீக்கப்படுது. இடியோட எஃப்ஐஆர் அடுத்த ஷீட் வெளியிடும் போது அந்த எஃப்ஐஆர் ஷீட்ல அஜித் பவாரோட பேரு கூட இல்ல. இப்படி பேர் நீக்கப்பட்டு அடுத்த சில மாசத்துல அவர் பிஜேபி கூட வந்து சேர்ந்து முடிச்சிட்டாரு. எப்படி அஜித் பவாரை இடி கேஸ்ல இருந்து காப்பாற்றப்பட்டாங்களோ அதே மாதிரி இன்னைக்கு அஜித் பவாரோட மனைவி அவங்க தேர்தலில் வராங்கன்னு தெரிஞ்சோன்னா அவங்களுக்கு ஒரு கிளீன் சீட்டு கொடுக்கப்படுது. அப்ப இதுல என்னன்னா, இவங்க அரசியலுக்கு தேவைப்பட்டா எந்த ஒரு நபரா இருந்தாலும், அது ஒரு முதலமைச்சர் பொறுப்புல இருக்கக்கூடிய நபரா இருந்தாலும் ஆதாரமே இல்லைனாலும் சிறைப்படுத்திடுவாங்க. அப்ப இப்படி எல்லாம் இவங்களுடைய ஆட்சி, இவங்களுடைய இந்த வெற்றி, வெற்றியோட லோக நோக்கத்துக்கு மட்டுமே ஒரு ஆட்சி வெறி பிடிச்சிருக்கிறதாலதான் இன்னைக்கு அமெரிக்கா மாதிரியான பல நாடுகள் இன்னைக்கு கண்டிச்சுக்கிட்டு இருக்குது. அமெரிக்காவில் இருக்கக்கூடிய மனித உரிமை அமைப்பு அவங்களுடைய சார்பில் வந்து இந்த வருஷம் இந்தியாவில் நடந்த நிகழ்வுகள் அப்படின்னு சொல்லி ஒரு ஆய்வறிக்கை ஒன்று வெளியிடுறாங்க.
அதுல என்ன கருத்து சொல்றாங்கன்னா, கடந்த வருஷத்துல இந்தியாவுல நடந்த நிகழ்வுல Manipur ல நடந்தப்பட்ட கலவரமா இருக்கட்டும், ஒரு பத்திரிகை உண்மை எழுதுறாங்கன்றதுக்காக bbc மேல நடத்தப்பட்ட ரைடா இருக்கட்டும், இப்படி அதுக்கடுத்து சிறுபான்மை மக்கள் நாடு முழுக்க இந்தியாவுல சிறுபான்மை மக்களுடைய பாதுகாப்பு மிகப்பெரிய அளவுல கேள்விக்குறியா இருக்குது. ஒரு சாப்பிடக்கூடிய உணவுக்கு உடுத்தக்கூடிய உடைக்கெல்லாம் சிறுபான்மை மக்கள், குறிப்பா முஸ்லீம் மக்கள் பெரிய அளவுல இங்க பாதிக்கப்பட்டு இருக்காங்க. அவங்களுடைய வாழ்வாதாரமே மிகப்பெரிய அளவுல கேள்விக்குறியா இருக்குது. அதனால பெரிய ஒரு ஜனநாயக கட்டமைப்போட இருக்கக்கூடிய இந்தியாவுக்கு நாங்க சொல்லி தரணும்னு அவசியம் இல்லை. அதனால இந்தியாவுல மனித உரிமைக்கான அடிப்படை விஷயங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க, மனித உரிமையை சார்ந்த விஷயங்களை நீங்க பேணி பாதுகாக்கணும்னு சொல்லி உங்களுக்கு நாங்க வலியுறுத்துறோம்னு சொல்லி அமெரிக்காவுடைய மனித உரிமை அமைப்பு சார்பில் இன்னைக்கு பெரிய அளவுல ஒரு எச்சரிக்கையை கொடுத்திருக்கிறாங்க. காரணம் என்னன்னா, இவங்களுடைய கவனம் முழுக்கவே இந்த ஆட்சி வெறியில மட்டுமே இருக்கிறதாலதான் இன்னைக்கு வே ஏதோ வெளிநாடுகள் வந்து இல்ல எவ்வளவு பெரிய ஒரு அரசியல் சாசன சட்டம் வச்சிருக்கோம், அம்பேத்கர் அற்புதமான சட்டங்கள் நம்ம கொடுத்துட்டு போயிருக்காரு. அப்ப இவ்வளவு பெரிய சட்டத்துக்கு சொந்தக்காரவங்க நாம, நம்மளை பார்த்து இன்னைக்கு மற்ற நாடுகள் வந்து பாடம் நடத்தக்கூடிய அளவுக்கு தான் மோடியோட ஆட்சி இன்னைக்கு இருந்துட்டு இருக்குது. அப்போ இதெல்லாம் இவங்க எப்படி உங்களோட ஆட்சி வெறிக்காக இடியை பயன்படுத்தி சிபிஐ பயன்படுத்தி இப்படி ஒரு வெறியாட்டம் ஆடுறதாலதான் இன்னைக்கு அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும், வடக்கு மக்கள்கிட்ட உண்மையை கொண்டு போய் சேர்க்கணும்னு தான் rahul gandhi, akhilesh yadav, Tejashwi யாதவ்னு சொல்லி எல்லாருமே அந்த மக்கள் கிட்ட கொண்டு போய் உண்மையை போய் சேர்க்கிறாங்க. அந்த உண்மை இன்னைக்கு மக்களுக்கு போய் புரிய ஆரம்பிச்சிருச்சு. வடக்குல ஒரு பெரிய மாற்றம் ஏற்பட ஆரம்பிச்சிருச்சு. சின்ன சின்ன பசங்களா இன்னைக்கு பாஜகவை பார்த்து அங்க இருக்கக்கூடிய சங்கிகளை பார்த்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப இந்த மாதிரி வடக்குல ஒரு பெரிய மாற்றம் ஏற்பட ஆரம்பிச்சிருச்சே, நம்ம uttar pradesh ஒரு கோட்டையா கருதிட்டு இருக்கோம், அந்த உத்தர அந்த கோட்டையிலே பெரிய ஓட்டை விழுந்துருச்சே அப்படின்னு ஆனதுக்கு அப்புறம் தான் மோடி போற இடமெல்லாம் கதறதை பார்க்க முடியுது. அவர் போற இடமெல்லாம் முஸ்லிம்களுக்கு எதிரான பேச்சு பேசுறது, யோகி ஒரு பக்கம் போய் காங்கிரஸ் ஜெயிச்சாங்கன்னா முஸ்லீம்களோட ஷரியத் சட்டத்தை கொண்டு வந்துறாங்கன்னு சொல்லி யோகி ஒரு பக்கம் கதறாரு. இந்த கதறல் எல்லாமே இங்க ராகுல் கரெக்டான ஒரு மூவை கொண்டு போயிட்டு இருக்காரு. அந்த மூவ் தான் இவங்களை அப்படி கதற வைக்குது.
பேட்டை பராக்.